கங்குவா படத்தை பார்த்துவிட்டு surya சொன்ன விஷயம் தரமான கம்பேக்கா இருக்கும் போலையே. surya தற்போது சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவா திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். இப்படம் செப்டம்பர் மாதம் திரையில் வெளியாக உள்ளதாக தகவல் வந்துள்ளது. இதையடுத்து சமீபத்தில் surya கங்குவா திரைப்படத்தை பார்த்துள்ளதாக தகவல்கள் வருகின்றன. tamilcinema வில் தனித்துவமான கதாபாத்திரங்களில் நடித்து தனக்கென தனி இடத்தை பிடித்துள்ளார் நடிகர் surya. நடிக்க வந்த புதிதில் கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளான surya பின்பு மெல்ல மெல்ல தன் கடின உழைப்பால் இன்று இந்த இடத்தை அடைந்துள்ளார். பாலாவின் நந்தா திரைப்படத்தின் மூலம் சூர்யாவின் திரை வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்பட்டது. அதன் பிறகு surya தன் திரைப்பயணத்தில் திரும்பி பார்க்கவே இல்லை எனலாம். தொடர் வெற்றிகளை குவித்து இன்று இந்திய அளவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக surya இருக்கின்றார். மேலும் சூரரை போற்று திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் தட்டிச் சென்றார் surya. இந்த நிலையில் என்னதான் சூர்யாவின் ஜெய்பீம், சூரரை போற்று ஆகிய திரைப்படங்கள் வெற்றி பெற்றாலும் அப்படங்கள் OTTயில் தான் வெளியானது. அவரது நடிப்பில் கடைசியாக திரையில் வெளியான சில படங்கள் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வெற்றியை பெறவில்லை. எனவே வெள்ளித்திரையில் ஒரு தரமான கம்பேக் கொடுக்க தயாராக இருக்கின்றார் surya. அதனை கங்குவா திரைப்படம் பூர்த்தி செய்யும் என்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் இருக்கின்றனர். சிறுத்தை சிவாவின் இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாகும் திரைப்படம்தான் கங்குவா. பீரியட் படமாக அதிக பொருட்செலவில் உருவாகும் இப்படம் 2 பாகங்களாக வெளியாக உள்ளது. இதில் முதல் பாகத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் தான் முடிவடைந்துள்ளது. இந்த நிலையில் கங்குவா படத்தின் முதல் பாகத்தை சமீபத்தில் surya பார்த்துள்ளாராம். படத்தை பார்த்துவிட்டு surya சிறுத்தை சிவாவை புகழ்ந்து தள்ளிவிட்டாராம். ரீ ரெக்கார்டிங் இல்லாமலேயே படம் சிறப்பாக இருப்பதாகவும் கண்டிப்பாக இப்படம் இந்திய அளவில் மட்டுமல்லாமல் உலகளவில் பேசப்படும் படமாக இருக்கும் என்றும் surya கூறினாராம். இது ஒட்டுமொத்த படக்குழுவிற்குமே நம்பிக்கையை கொடுத்துள்ளதாம். இந்த நிலையில் கங்குவா திரைப்படம் ஏப்ரல் அல்லது மே மாதம் வெளியாகும் என சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது தேர்தல் நடைபெற இருப்பதால் கங்குவா திரைப்படத்தின் ரிலீஸ் செப்டம்பர் மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாம். எனவே கிட்டத்தட்ட 10 மொழிகளில் கங்குவா திரைப்படம் செப்டம்பர் மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.